தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி. வசனத்தை பாராட்டுதல். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி எட்டு. கர்த்தாவே, என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு போதித்தருளும். வாசிக்க வேண்டிய பகுதி ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு வரை. இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார். நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. அடிக்கிறவர்களுக்கு முன் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ் நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். ஆகையால் நான் வெட்கப்படேன். நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறையைப் போல் ஆக்கினேன். ஆமேன். வார்த்தை மாம்சமானதால் தேவனுடைய வசனம் ஒரு நபராயிருக்கிறது. நாம் நன்றாயிருக்க வசனத்தை நன்றாய் கையாளுவது அவசியம். தேவனுடைய வார்த்தையை நாம் எவ்வளவாய் மதிப்பளித்து கனப்படுத்துகிறோமோ அதே போல் தேவனும் நம் வார்த்தைகளை நடத்துகிறார். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். ஒருவரை நேசிக்க முதலாவது அவரை அறிந்து கொள்வது அவசியம். ஒரு முறை அவர்களை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் நம் அன்பை அவர்களுக்கு வார்த்தையிலும் செயலிலும் காட்ட வேண்டும். வசனம் பாராட்டுதலின் வார்த்தைகள். சத்தியத்தை பாராட்டுவதில் நாம் வளர்வது அவசியம். நாம் சத்தியத்தின் மதிப்பையும் விலையையும் அறிந்திருக்கும் போதே அதை பாராட்ட முடியும். ஒருவரை வாழ்த்துதல் அற்புதமான விளைவுகளை தரும் ஒரு அழகான காரியம். வசனத்தை நாமாகவே படிப்பது, மற்றவர் கற்றுக் கொடுக்க கேட்பது என பல வகைகளில் கற்றுக்கொள்ளலாம். ஒரு சத்தியம் அல்லது வெளிப்பாடு கடந்து வரும்போது அசதியாய் இராதிருங்கள். உண்மையான துதி நிறைந்த வார்த்தைகளால் தேவனையும் தேவனுடைய வசனத்தையும் கனம் பண்ண ஆரம்பியுங்கள். ஆருயிர் நண்பனை பாராட்டுவதைப் போல உங்கள் வார்த்தைகள் பாய்ந்து வரட்டும். அந்த அன்பின் நன்றியறிதலின் வார்த்தைகள் ஆனந்த கண்ணீரோடு கலந்திருக்கட்டும். சில முறை தேவன் அருமையான ஒரு வெளிப்பாட்டை எனக்கு தரும்போது வேதாகமத்தை கட்டி அணைத்து முத்தமிட தோன்றினால் நான் அதையும் செய்வேன். உங்கள் பரிசுத்த வேதாகமத்தை கட்டி அணைத்து முத்தமிட தோன்றினால் அதையும் செய்யுங்கள். வேத வசனத்தை கனப்படுத்த நேசிக்க கற்றுக்கொள்ளும் போது தேவன் தன் இருதயத்தின் பொக்கிஷங்களை உங்களில் பொழிந்தருளுவார். தேவனுக்கு அநேக காரியங்களை அன்பளிப்பாய் வழங்கக்கூடிய முக்கியமான நம் சரீர அவயம் வாயாக இருக்கிறது. துதிபலி, துதியின் காணிக்கை, மேலும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி உங்கள் வாய் தேவனுக்கு இவைகளை கொடுக்கிறதா? ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.